ஆக்டர் Kavin அவர்கள் சமீபத்தில் அவருடைய சோஷியல் மீடியா ஐடியை பற்றி வந்து சொல்லியிருக்காரு. அதாவது அவரோட ஐடியில் Kavin 0431 அப்படின்னு வந்து இருக்கும். ஸோ பேட்டி எடுக்கிறவங்க வந்து கேட்குறாரு, அதாவது பொதுவாகவே வந்து டேட் ஆஃப் பர்த் இல்லை சம்திங் எல்ஸ், பிறந்த இயரு, பிறந்த மந்த்து, பிறந்த டேட்டுன்னு அதை வச்சு தான் வந்து எல்லாம் ஐடி க்ரியேட் பண்ணுவாங்க. இல்லை வேறு ஏதாவது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் டேட்டாக இருக்கும். எங்களுக்கு தெரிஞ்சபடி இந்த டேட்டை வச்சு எதுலேயுமே வந்து நீங்கள் வந்து சம்மந்தப்படலை. பட் ஆனால் வந்துட்டு எப்படி இந்த நம்பர் வந்து உங்கள் ஐடியில் வச்சுருக்கீங்க, அதற்கான ரீசன் என்ன அப்படின்ற மாதிரி வந்து கேட்டதற்கு Kavin வந்து சிம்பிளாக சொல்லிட்டாரு, என்னுடைய ஊர் எஸ்டிடி கோடு அது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்டால், ஆமாங்க, நான் வந்து இதை வந்து முன்னாடியே வந்து நான் வந்து ஓப்பன் பண்ண ஐடி இது. எல்லாருமே வந்துட்டு ஒவ்வொன்றும் வந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து கவின்ற பேரே வந்து எனக்கு வந்து அவைலபிளாக இல்லைன்ற மாதிரி காமிச்சது. ஸோ கூட வந்து நம்ம ஏதாவது ஒரு நேம் வைக்கணுமே அப்படின்ற மாதிரின்றதுக்காக நானும் என்னென்னமோ வந்து ட்ரை பண்ணேன். நான் ஃபஸ்ட்டு வந்து பின்கோடு தான் வந்து ட்ரை பண்ணேன். என்னுடைய ஊர் வந்து திருச்சின்றதால திருச்சி ஊருடைய பின்கோடு வந்து நான் வந்து ட்ரை பண்ணேன். ஆனால் அது ரொம்ப லாங்காக போச்சு, 6 டிஜிட் நம்பராக போச்சு. சரி, அதனால் நம்ம எஸ்டிடி கோடு வச்சா என்னன்னு சொல்லிட்டு 0431 அப்படின்றத வந்து நான் வச்சேன் அப்படின்னு வந்து சிம்பிளாக முடித்தாங்க. ஸோ இதோட ஐடியா யாரோடது அப்படின்னு வந்து கேட்டதுக்கு, அதெல்லாம் கிடையாது, இது நான் சுயமாக யோசித்தது அப்படின்ற மாதிரி எப்போவுமே அவருடைய ஒரு தக் மோடில் வந்து சொல்லியிருந்தார். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.